இந்த டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன் இவங்களையெல்லாம் மறுபடியும் அதிமுகவில் சேர்க்கறதுக்கு இப்போ இல்லை, இனிமே எப்பயுமே வாய்ப்பு கிடையாதுங்கிறத நேற்று மீண்டும் ஒரு முறை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அழுத்தம் திருத்தமாக தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது நேற்று அண்ணா பிறந்த நாள் விழாவில் தன் கட்சிக்காரர்களுக்கு மத்தியில், கட்சி நிர்வாகிகளுக்கு மத்தியில் உரையாற்றிய எடப்பாடியார் அழுத்தம் திருத்தமா ஆக்ரோஷமா அந்த விஷயத்தை திரும்ப ஒரு தடவை சொல்லியிருக்கிறாரு. அவங்கெல்லாம் துரோகிகள், கட்சியை அழிக்க நினைச்சவங்க, ஆட்சியை கவிழ்க்க நினைச்சவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நாளும் மன்னிப்பு கிடையாது. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட 1-2 வாய்ப்புகளையும் அவங்க சரியா பயன்படுத்திக்கல, திரும்பவும் துரோகியாக தான் மாறி நின்னாங்க. அவங்களுக்கு இனிமே வாய்ப்பே கிடையாது. எனக்கு என் தன்மானம் தான் முக்கியம், அவங்களால தான் எனக்கு ஆட்சி கிடைக்கும்னா அப்படி ஒரு ஆட்சி அதிகார கூந்தலே எனக்கு தேவையில்ல, எல்லாத்த விட என் தன்மானம் தான் நெம்ப முக்கியம் அப்படிங்கிறத எடப்பாடியார் நேற்று மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாரு. இந்த மேட்ருகளை சொல்லிட்டு கூடுதலாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. நான் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கிறத பைத்தியகாரத்தனம்னு பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது, நன்றி உணர்வுக்காக தான் நான் அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறேன். 2014 நம்ம ஆட்சிக்கு ஒரு நெருக்கடி வந்த போது நம்ம ஆட்சியை கலைக்க ஏகப்பட்ட பேர் சதி பண்ணின போது அதை தடுத்து காப்பாத்தினதே அவங்க தான், அதாவது டெல்லி ஜி வகையராக்கள் தான். அந்த நன்றி உணர்ச்சிக்காக தான், செய் நன்றிக்காக தான் நான் அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பாரதிய ஜனதாங்கிறது எவ்வளவு நல்ல கட்சி தெரியுமா, அதை போய் சபிக்கிறீங்களே, பாரதிய ஜனதாவை பத்தி தப்பா பேசுறவங்களுக்கு நல்ல சாவே வராதுங்கிற லெவலுக்கு எடப்பாடியார் உருகி இருக்கிறார் அப்படியே. அதாவது பாரதிய ஜனதா எந்த அளவுக்கு நல்ல கட்சினா அவங்களுக்கு இந்தாங்க பாயாசம் சாப்பிடுங்கன்னு பச்சை தண்ணியை கொடுத்தீங்கனாலும் அப்படியே அதை வாங்கி குடிச்சிட்டு எவ்வளவு நல்லா இருக்குது, நாட்டு சர்க்கரையில போட்ட பாயாசமா இல்ல பனங்கருப்பட்டி பாயாசமா, அதுவும் எடப்பாடியிலிருந்து வந்த கருப்பட்டியா அப்படின்னு மனசார பாராட்டிட்டு தான் போவாங்களே தவிர, யோ என்னையா பாயாசம் சொல்லி பச்சை தண்ணியை கொடுத்தா அப்படின்லாம் ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு நெம்ப நல்லவங்களாக்கம் அப்படின்னு உருகி தள்ளி இருக்கிறார் எடப்பாடியார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம், உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் அவர்கள் திருந்த பாடில்லை. புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரைக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா? இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராலும் கொண்டு பண்ண முடியாது. சொல்றேன், எழுதிக்க. எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அது ஒரு முள் இம்மி அளவுகள் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். இப்பொழுது சொல்லுகின்றேன், இதுவரை கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை, நமக்கு நன்மைதான் செய்தார்கள்.
இதுல இந்த ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் வகைராக்களையெல்லாம் எடப்பாடியார் திரும்பவும் அதிமுகவுள்ள சேர்க்க போறதே கிடையாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா அவரே சொல்லிக்கிற மாதிரியே அவருக்கு தன்மானம் தான் முக்கியம். இவங்கெல்லாம் கட்சிக்குள்ள வந்தா அந்த தன்னு இருந்தா தானே, தன்னு இருந்தா தானே மானம் மரியாதையெல்லாம். தன்னே இருக்க முடியுமா இல்லையான்னு தெரியாதுங்கிற போது அப்புறம் அவங்கள எப்படி எடப்பாடியார் சேர்த்துக்குருவாரு? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இதையெல்லாம் தாண்டி இவங்க என்டிஏ அலையன்ஸ்ல இருப்பாங்களா, மறைமுகமா எடப்பாடியாரோட கூட்டணியில இருப்பாங்களா இல்லையான்றது பிஜேபி கையில தான் இருக்குது. பிஜேபி என்ன நினைக்குது, எப்படியாவது எடப்பாடியாரை ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்சா இவங்களையெல்லாம் ஈஸியா கன்வின்ஸ் பண்ணி என்டிஏ அலையன்ஸ்குள்ள கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா இந்த ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், சசிகலா இவங்கெல்லாம் பிஜேபியை மீறி பர்ஃபார்ம் பண்ற அளவுக்கெல்லாம் கெப்பாசிட்டியான ஆளுகன்னு எனக்கு தோணல, அதுல எனக்கு நம்பிக்கையும் கிடையாது. பிஜேபி என்ன நினைக்குது, எடப்பாடியாரை ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்சா இவங்கள ஈஸியா உள்ள கொண்டு வந்துருவாங்க, கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. கெடா கெட்டு போட்டு என்னமோ ஆயிட்டு போட்டோம் அப்படின்னு எடப்பாடியாரோட சேர்த்து தமிழ்நாட்டையும் அவங்க கை கழுவுனாங்கன்னா என்ன வேணும்னாலும் நடக்கும். அவங்க என்டிஏ அலையன்ஸுக்குள்ள வராம வேற எடப்பாடியார் குடியை கெடுக்கிறதுக்காக வேற யார் கூட வேணும்னாலும் போய் நிக்கலாம். இது வந்து பிஜேபி என்ன நினைக்குதுங்கிறத பொறுத்து தான். இதுல என்ன நடக்குதோ அதிலிருந்து பிஜேபி என்ன நினைக்குதுங்கிறத நாம சிம்பிளா புரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி பிஜேபியோட கூட்டணி வச்சதுக்கு நன்றி தான் காரணம். அவங்க எனக்கு செஞ்ச உதவிக்கு கைமாறா நன்றி கடனாக தான் நான் அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறேன்னு எடப்பாடி சொல்றதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா இந்த நன்றி போன வருஷம் எங்க போச்சு, இப்போ அவங்களோட நீங்க கூட்டணி வச்சா என்ன வைக்கலாம் என்ன, தமிழ்நாட்டில இருந்து பிஜேபிக்கு 10 எம்எல்ஏ கிடைச்சா என்ன கிடைக்கலனா என்ன, டெல்லிக்கு அதனால ஏதாவது பாதிப்பு இருக்குதா, இதெல்லாம் மேட்டரே கிடையாது. ஆனா போன வருஷம் எலெக்ஷனுங்கிறது மோடி பதவியில் இருக்கணுமா இல்லையா, மோடிஜி பிரதமர் ஆகணுமா வேண்டாமா அப்படிங்கிறத தீர்மானிக்கிற எலெக்ஷனை அதுலயே நேக்கா கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நன்றி கடன் செய் நன்றி பொய் நன்றின்னு எடப்பாடியார் உருட்டுறதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இந்த நம்ம ஊர்ல பொதுவாக ஒன்று சொல்லுவாங்கல்ல, இப்படி மாத்தி மாத்தி பேசுறவங்களை கிண்டல் பண்றதுக்காக அவன் பேசுறத தண்ணியில தான் எழுதணும்னா, அந்த மாதிரி எடப்பாடியாரோட இந்த பேச்சை எதுல எழுதுறதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நான் அடுத்த மேட்டருக்கு போறேன். அதாவது விஜயோட சமீபத்திய திருச்சி மீட்டிங்ல விஜய் ரசிகர்கள் பண்ணின ஒரு விஷயம் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவுக்கும் செமத்தியான ட்ரோல் கண்டென்டா மாறி இருக்குது. பல பேர் அதை வேற வேற மாதிரி விமர்சிச்சுட்டு இருக்காங்க. விஜய் ரசிகர்கள் பண்ணின அந்த விஷயம்ங்கிறது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தலைகுனிவை உண்டு பண்ற ஒரு விஷயமா மாறி நிக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவும் அந்த விஷயத்தை பார்த்து சந்தி சிரிக்குது. அனில் குஞ்சுகள் இப்படி கேவலமா நடந்துக்கணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதாவது நார்த் இந்தியன் நியூஸ் சேனலான NDTV நிருபர் ஒருத்தர் இதை லைவ் கவரேஜ் பண்ண வந்திருக்கிறாரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அனில் குஞ்சுகள்லாம் சுத்தி நின்று அலப்பறை பண்ணுது, அடுது பாடுது, அவரையும் பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது. அவர் தலையில துண்டை கட்டி விடுறாங்க. அவர் இங்கிலீஷ்ல பேசும்போது பேரலா சம்மந்தமே இல்லாம இவங்க தமிழ்ல பேசி அவரை டிஸ்டர்ப் பண்றாங்க. பல குடைச்சல்களை அவருக்கு கொடுக்குறாங்க.
ஆஹா, அவனேதான்.
இதுல விஜய் ரசிகர்கள் அந்த நிருபரை டிஸ்டர்ப் பண்ணதை நாம ஒரு நாள் அனுமதிக்க முடியாது. அதை வன்மையா கண்டிச்சு தான் ஆகணும். அனில் குஞ்சுகளா, அது மாதிரிலாம் இனிமேல் பண்ணாதீங்க. ஏன்னா கொண்டாட்டம்ங்கிறது உங்களுக்குள்ளதான் இருக்கணும். உங்க கொண்டாட்ட கூந்தலுக்காக அடுத்தவங்களை சுரண்டுனீங்கன்னா குண்டி பழுத்துரும், அடப்பு தெரிச்சிரும், குதியங்கால் வீங்கி போயிரும் பார்த்துங்க. இன்னும் பல அசம்பாவிதங்கள் நடந்துரும். அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பர்ஃபார்ம் பண்ணுங்க. கொண்டாட்டம்னா அதுக்குன்னு ஒரு பவுண்டரி இருக்குது, அதுக்குள்ளதான் நீங்க நடந்துக்கணும். அது உங்க சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கணும். அதனால அடுத்து உங்களுக்கு பாதிப்புன்னா திரும்பவும் சொல்றேன், அடப்பு தெரிச்சிரும், குண்டி பழுத்துரும் பார்த்துங்க. இன்ஃபேக்ட் இதை உங்க விஜய் நொன்னாவோ இல்லை இன்ன பிற உங்க கட்சி நிர்வாகிகளோ உங்களுக்கு எடுத்து சொல்ல போறதே கிடையாது. நீங்களா பட்டு திருந்தினாதான் உண்டு, குண்டி பழுத்ததுக்கு அப்புறம் திருந்தினாதான் உண்டு. அப்படியெல்லாம் அனுபவிச்சு தான் திருந்தணும்னு அவசியம் இல்லை. சுற்றும் சூழலையெல்லாம் கவனிச்சிங்கனாவே நீங்களே ஒரு முடிவுக்கு வந்து திருந்திக்கலாம், திருந்துவீங்கன்னு நம்புறேன். மற்றபடி இந்த அனில் குஞ்சுகளோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தையெல்லாம் பெரிய அளவுக்கு விமர்சிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லைன்னு தான் தோணுது. ஏன்னா அது வாலிப வயசு, வைப் பண்ண தான் செய்யும். இன்ஃபேக்ட் அந்த பக்கம் கொஞ்சம் பெரியவங்க கூட ஒரு மாதிரி கொண்டாட்ட மனநிலையோட இருக்கிறாங்க. வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல சில பெரியவங்க கூட ஆடுறதையெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அனுபவிச்சுட்டு போட்டோம். வைப்புங்கிறது வாலிப வயசுக்கு மட்டும் சொந்தமான ஒன்றா என்ன? வயசானவங்களுக்கு அது தேவைப்படாதா? வைப் பண்றது ஆகி போச்சு, அது வாலிபங்க பண்ணா என்ன, வயசானவங்க பண்ணா என்ன, கொண்டாடிட்டு போட்டோம். அதுல எல்லாம் ஒரு பெரிய ஆபத்தே கிடையாது. ஏன்னா அவங்க அங்க வர்றதே கொண்டாடுறதுக்கு தான். விஜயை ஒரு என்டர்டெய்னரா அவங்க என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க. விஜயோட துள்ளல் நடனம், அதிரடியான சண்டை, பலவிதமான பஞ்சுகள், அவருடைய நடிப்பு, கவர்ச்சிகரமான பேச்சு, இதெல்லாம் தான் அவங்கள பெரிய அளவுக்கு ஈர்த்திருக்குது. அப்படி நிழல்லையே பார்த்துக்கிட்டு இருந்த விஜயை நேரில் பார்க்கும்போது அவங்க ஒரு மாதிரி எக்ஸைட் ஆகுறாங்க, கொண்டாட்ட மனநிலைக்கு போறாங்க. அது பல வகையாக வெளிப்படுது. ஆட்டம் பாட்டமாக வெளிப்படுது, செல்ஃபியாக வெளிப்படுது, வண்டி போறது கூட தெரியாம குறுக்க ஓடுற ஒரு ஆர்வமாக வெளிப்படுது, இன்னும் என்னென்னவோ வகையில வெளிப்படுது. இருந்துட்டு போட்டோங்கிறேன். அந்த ஆபத்து இல்லாமல் அவங்க என்ஜாய் பண்ணால் நமக்கு சந்தோஷம் தான். இன்ஃபேக்ட் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க என்னத்தையோ பண்ணிட்டு போறாங்க, அதில் நம்ம ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் விஜய் படம் ரிலீஸ் ஆகும்போது தேட்டருக்கு உள்ளேயும் வெளியிலையும் விஜய் படம் ரிலீஸ் ஆகிற அந்த முத நாள் முத சோழியெல்லாம் தேட்டருக்கு உள்ளேயும் வெளியேயும் எப்பயும் நடக்கிற நிகழ்ச்சி தான். ஸோ அவங்க ஆடுறதுலையோ பாடுறதுலையோ கொண்டாடுறதுலையோ எல்லாம் ஒரு ஆபத்தும் கிடையாது. அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க. இங்க எது ஆபத்து, யார் மிக ஆபத்தானவர்கள்? இவங்க விஜயை பார்க்க போறாங்கல்ல, இவங்களோட நோக்கத்துல எந்த குழப்பமும் கிடையாது, எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. திரையில பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் நம்மளை இந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ண ஒரு என்டர்டெய்னரான விஜயை நேரில் பார்க்க போறோம், அவ்வளவுதான். அந்த ஒரு எதிர்பார்ப்பு, அந்த ஒரே ஒரு எதிர்பார்ப்போட தான் அவங்க அங்க போறாங்க. அதுல எந்த ஆபத்தும் கிடையாது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உண்மையில யார் ஆபத்தானவர்கள்? இவங்களுடைய இந்த அரசியல் அறியாமைய, அரசியல் அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி அரசியல் அதிகாரத்தை அடையணும்னு துடிக்கிறார் பாத்தீங்களா அனில். அனில் தான் பேராபத்தானவர். இதுல வளைச்சு வளைச்சு நாம அனிலை தான் வெளுக்கணுமே தவிர, விஜயை தான் வெட்டி வெளுக்கணுமே தவிர, இவங்களை பெரிய அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்றதுல எல்லாம் பெரிய மீனிங் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அடே கூமுட்டைகளா, தற்கூரிய அணில் குஞ்சுகளா, உங்களை விஜய் ஏமாத்துறாரா அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் விஜய் ரசிகர்களை ட்ரோல் பண்ணுமே தவிர அவங்களுடைய கொண்டாட்டத்தை கிரிட்டிசைஸ் பண்றதுல எல்லாம் பெரிய மீனிங் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது இந்த பக்கம் அரசியல்னா என்னன்னே தெரியாத, அடிப்படை அரசியல் புரிதல் கூட இல்லாத அப்பாவி விஜயின் ரசிகர்கள், அந்த பக்கம் இவங்களோட அப்பாவித்தனத்தை அப்படியே தன்னோட ஓட்டா மாத்தி அரசியல் அதிகாரத்தை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுற அயோக்கிய அனில். இதுல யாரு பேராபத்தானவர்கள்? விஜய் தானே. அதாவது இதை புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது விஜயோட மாநாடுகளாகட்டும், இல்லை இந்த மாதிரி பிரச்சார கூட்டங்களாகட்டும், கூட்டம் பாதியிலேயே போறதை நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்க அவ்வளவு வெறித்தனமா விஜயை பார்க்க வர்றாங்க. ஏன் இருந்து இன்னொரு அரை மணி நேரம் இருந்து அவரோட பேச்சை கேட்டு போக மாட்டாங்களா? ஏன் பாதியிலேயே போறாங்க? இதுவே அரை மணி நேரம் விஜய் அரசியல் பேசிட்டு 5 நிமிஷம் ஆள்தோட்ட பூபதி பாட்டுக்கு ஆடுவாரு அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சா எவனாவது ஒருத்தன் போவானா நான் கேட்கிறேன். ஒருத்தன் கூட போக மாட்டான். அத்தனை பேரும் இருந்து விஜயோட சேர்ந்து அந்த பாட்டுக்கு ஆடிட்டு தான் போவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? விஜய் கிட்ட அவங்க எதிர்பார்க்கறதுங்கிறது அந்த என்டர்டெயின்மெண்ட்டை தான். ஆனா அந்த என்டர்டெயின்மெண்ட்டை எதிர்பார்க்கிற அவங்க கிட்ட இருந்து இவர் ஓட்டுகளை எதிர்பார்க்கிறாரு, இவர் அரசியல் அதிகாரத்தை அடையணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ இதுல எது அயோக்கியத்தனம், யார் அயோக்கியன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அது இல்லாம இந்த சில்வண்டுகள்லாம் இப்படி பப்ளிக்ல பைத்தியகாரத்தனமா பிஹேவ் பண்றதை பத்தி விஜய்க்கு இன்னைக்கு இல்லை என்னைக்குமே ஒரு கவலையே இருந்தது கிடையாது. உண்மையிலேயே இவங்க மேல விஜய்க்கு சின்னதா, ரொம்ப சின்னதாவது ஒரு அக்கறை இருந்தா தன் படங்கள்ல மென்மையா, ரொம்ப மென்மையாவது எப்படி மெச்சூரா நடந்துக்கணுங்கிறத நேரடியாவோ மறைமுகமாவோ தொடர்ச்சியா சொல்லி வந்திருப்பாப்ல. அப்படியெல்லாம் எதையுமே பண்ணது கிடையாது. இன்ஃபேக்ட் இவங்கெல்லாம் இப்படி ஒரு மாதிரி கோமாளி மனநிலையில இருக்கிற வரைக்கும் தான், இவங்க ஒரு மாதிரி இப்படி பைத்தியகாரத்தனமா பிஹேவ் பண்ற மனநிலையில இருக்கிற வரைக்கும் தான் தன்னோட சினிமா வாழ்க்கைக்கு, சினிமா கெரியருக்கு நல்லதுன்னு நினைச்சு தான் விஜய் என்னைக்குமே அதை பத்தி பேசுனதும் கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது. இப்போ இந்த ரஜினி, அஜித், இன்னும் பிற சின்னஞ்சிறு நடிகர்கள்லாம் கூட அப்பப்ப நல்லவங்க மாதிரி உள்மனதிலிருந்து வருதோ இல்லையோ, சும்மா சம்பிரதாயத்துக்காகவாவது இது சினிமாங்கிறது எங்களுக்கு ஒரு தொழில்பா, உங்களுக்கு தான் அது என்டர்டெயின்மெண்ட், படத்தை பார்த்தோமா, என்ஜாய் பண்ணோமா, அடுத்து பொழப்ப பார்க்க போனோமா, குடும்பத்தை பார்த்தோமான்னு இருக்கணும், தேவையில்லாம எங்களை குளோரிஃபை பண்ற வேலையெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சம்பிரதாயமா, ரொம்ப சம்பிரதாயமாவது சில நேரங்களில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க படங்கள்ல அப்பப்போ 1-2 சீன்கள்ல அந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்கன்னு வைங்க. அந்த மாதிரி கூட இந்த விஜய் என்னைக்குமே பேசுனது கிடையாது. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், இவங்க இப்படி விசிலடிச்சான் குஞ்சுகளா இருக்கிற வரைக்கும் தான் விஜயோட சினிமா கெரியர் உச்சத்திலேயே இருக்குங்கிறது அவரோட கணக்கு. இப்பயும் அவரு அந்த நினப்புல தான் இருக்கிறாரு. ஸோ அப்பாவிகளை அயோக்கியன்ட்டு இருந்து காப்பாற்ற வேண்டிய பெரிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது. செய்வோம், அதை சிறப்பாகவே செய்வோங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.